යුද්ධය අවසන් වුණේ 2009 මැයි මාසේ.
2009ஆம் ஆண்டு மே மாதம் யுத்தம் நிறைவடைந்தது. எந்த தலைவருக்கும் வேலை திட்டம் இல்லை. யுத்தம் முடிவடைந்து 15 வருடங்கள் நிறைவடைந்த நிலையில் வடக்கு கிழக்கினை முன்னிறுத்தி எவ்வித சர்வதேச நிதியுதவி மாநாடுகளும் நடத்தப்படவில்லை. 15-16 வருடங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் தற்போது என்ன மாநாடு என கேட்க முடியும்? யாழ்ப்பாணத்திற்கு வருமாறு அவர்களுக்கு கூற விரும்புகிறேன். கிளிநொச்சி மன்னாருக்கு வாருங்கள். கிழக்கிற்கு சென்று மக்களின் கஷ்டங்கள் தொடர்பில் அறிந்து கொள்ளுங்கள். லட்சக்கணக்கான பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் உள்ளன. யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள். யுத்தம் நிறைவடைந்து 15 வருடங்களாகின்றன. பெண் தலைமைத்துவ குடும்பங்களை மையப்படுத்தி எவ்வித நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை. சர்வதேச உதவி மாநாட்டினை நடத்த வேண்டும். அது தலைவரின் திறமையை காண்பிக்கும். யாரும் வரமாட்டார்கள் என சிலர் கூற முடியும். அது அவர்களின் இயலாமை. அவர்கள் கூறுவது போன்று சர்வதேச தலைவர்களுடன் சிறந்த உறவுகள் காணப்படுமாயின் அமெரிக்க ஜனாதிபதியை அழைத்து உதவி மாநாட்டினை நடத்த முடியும். வடக்கு கிழக்கினை கேந்திரப்படுத்தி சர்வதேச உதவி மாநாட்டினை முன்னெடுப்போம். வடக்கு கிழக்கில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்களுக்கு மாத்திரமன்றி முழு நாட்டினையும் உள்ளடக்கும் வகையில் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுப்போம் என்பதனை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கின்றேன்.
අපි කටයුතු කරනවායි කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ
உடுப்பிட்டி மகளிர் கல்லூரியில் ஸ்மார்ட் வகுப்பறை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை கூறினார்.
அவர்களுக்கு உங்கள் சார்பிலும் எங்களுடைய நன்றிகளை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த யுத்த காலத்துக்கு பிறகு யாழ்ப்பாணத்தின் பெருமையாகிய கல்வி தராதரத்தை அடைவதற்கு பல பாடசாலைகள், எங்களுடைய பாடசாலைகள் பெருமுயற்சி எடுத்த வண்ணமாக இருக்கிறோம். ஆகவே அந்த விதத்திலே அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக எதிர்க்கட்சி தலைவர் முயற்சி செய்திருப்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயம்.